திருவள்ளூர் மாவட்டத்தில் கணவனை பிரிந்து வாழ்ந்து வந்த மனைவியின் கார்மெண்ட்ஸ் நிறுவனத்திற்குள் ஆவேசமாக நுழைந்த கணவன் பெட்ரோல் ஊற்றி மனைவியை எரித்ததோடு தானும் தீ வைத்து தற்கொலைக்கு முயன்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குடும்ப தகராறில் நடந்த கொலைவெறி சம்பவத்தின் பின்னணி என்ன?
ஆவடி அருகே கண்டப்பாளையம் பகுதியில் அமுதா கார்மெண்ட்ஸ் என்னும் நிறுவனத்தை 42 வயதான சத்யா என்பவர் நடத்தி வருகிறார். இவர் தனது கணவர் ஜபராஜுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக விடுதியில் தங்கி கார்மெண்ட்ஸை நடத்தி வருகிறார். இந்நிலையில் கணவன் மனைவியிடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்தது. ஜபராஜ் கார்மெண்ட்ஸுக்கு அடிக்கடி வந்து தகராறு செய்து வந்ததாக கூறப்படுகிறது. வெள்ளிக்கிழமை மாலை கையில் பெட்ரோல் கேனுடன் ஆவேசமாக கார்மெண்ட்ஸுக்குள் நுழைந்த ஜபராஜ் மனைவியுடன் கடும் தகராறில் ஈடுபட்டுள்ளார். ஒரு கட்டத்தில் ஆத்திரம் தலைக்கேறிய ஜபராஜ் தான் கையோடு எடுத்து வந்திருந்த பெட்ரோல் கேனை எடுத்து தன் மனைவி மீது ஊற்றியிருக்கிறார். தன் மீதும் ஊற்றியிருக்கிறார். மேலும் அங்கு பணி செய்து கொண்டிருந்த 8ற்கு மேற்பட்ட ஊழியர்கள் மீதும் பெட்ரோலை ஊற்றியிருக்கிறார். இதனால் அலறி அடித்துக் கொண்ட அனைவரும் ஓடி உள்ளனர். ஆனால் தனது மனைவியை மட்டும் கட்டிப்பிடித்தபடி ஜெபராஜ் தீயை பற்ற வைத்து விட்டார். இதன் காரணமாக தீ கொழுந்துவிட்டு எரிந்தது. சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்து தீயை அணைக்க முற்பட்டனர். அதற்குள் அவர்கள் மீது தீ முழுவதும் பரவிவிட்டது. இறுதியில் 50% தீக்காயங்களுடன் இருவரும் மீட்கப்பட்டு அரசு கீழ்ப்பாக்கம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்துள்ள ஆவடி டேங்க் ஃபேக்டரி போலீசார் கார்மெண்ட்ஸ் ஊழியர்கள் மற்றும் அக்கம் பக்கத்தாரிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
கட்டப்பையில் பெட்ரோல் எடுத்துகிட்டு வந்துட்டு பெரிய பாட்டில் எடுத்துட்டு வந்து மேடம் மேலெல்லாம் ஊற்றிட்டாங்க. நாங்கள் வந்து எல்லாரையும் காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க கூப்பிடுறதுக்குள்ளே எங்கள் மேலெல்லாம் எடுத்துன்னு வந்து பெட்ரோல் ஊற்றிட்டாரு. ஊற்றுதுமே அவரும் ஊற்றிக்கினாரு. ஊற்றிக்கின்னு பற்ற வச்சுக்கினா நாங்கள் எல்லாம் கீழே ஓடி வந்துட்டோம் சார்.
அவங்க மேம் உட்காந்து கேஷுவலாக திரும்பி பார்த்தாங்க. அவர் டக்குன்னு அவர் மேலே ஊற்றிக்கின்னு டக்குன்னு பற்ற வச்சிட்டாரு. அவங்க ஹெல்ப் பண்ணு ஹெல்ப் பண்ணுன்னு கத்துறாங்க. அவங்க மேலே ஊற்றிக்கின்னு அப்படியே எரிஞ்சுன்னு அவங்க இப்படி வராங்க. ஷட்டர்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாரு. நாங்கள் வெளில வந்து எல்லாரும் கூப்பிட்றோம். அப்படியே ரெண்டு பேருமே எரிஞ்சுன்னு அப்படியே கீழே வந்துட்டாங்க.
மனைவியுடனான தகராறில் கணவன் தன் மீதும் மனைவி மீதும் பெட்ரோலை ஊற்றி எரித்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.